இன்னைக்கு எபிசோட்கான மூணாவது ஹாட் ஸ்டார் ப்ரோமோல ஆக்சுவலாக நாமினேஷன்ல யார் யார் வந்திருக்காங்க அப்படின்ற மாதிரி அஃபிஷியல் அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க. ஸோ அந்த லிஸ்ட்டை பார்க்கும்போது நான் கூட கானா Vinoth இல்லைன்னு நினைச்சிட்டு இருந்தேன். பட் கானா Vinoth பார்த்தீங்கன்னா நாமினேஷன்ல இருக்காரு. யார் இல்லைன்னு பார்த்தீங்கன்னா பார்வதி வந்து எஸ்கேப் ஆயிருக்காங்க. என்ன ப்ரோ பார்வதி எஸ்கேப் ஆயிட்டாங்க அப்படின்ற மாதிரி கேட்டீங்கன்னா அதுதாங்க எனக்கும் புரியல. பார்வதியை ஒருவேளை எல்லாருக்கும் பிடிச்சி போச்சா வீட்டுக்குள்ள இருக்கவங்களுக்கும் தெரியல. பட் பார்வதியை நாமினேட் பண்ணல. இங்க நாமினேஷன்ல வந்தது பார்த்தீங்கன்னா கானா Vinoth நாமினேட் வந்திருக்காரு. அது கூட பார்த்தீங்கன்னா அந்த மொத்த மாடர்ன் சினிமா டீம் வந்துருச்சு. அந்த பார்வதி மட்டும் எஸ்கேப் ஆயிட்டாங்க. ஸோ இதுல மெயினாக எல்லாரும் டார்கெட் பண்றது பார்த்தீங்கன்னா சபரியை தான் டார்கெட் பண்றாங்க. எதுக்கு ப்ரோ சபரியை டார்கெட் பண்றாங்கன்னா, பின்ன ஒருத்தன் கேமும் ஆடாம வீட்டுக்குள்ள என்ன பண்றான்னு தெரியாம எங்க இருக்கான்னு தெரியாம நாமினேஷன்லயும் வராம இருந்தா அதாவது எத்தனை வாரம் தான் பொறுத்துட்டு இருப்பாங்க அப்படின்ற மாதிரி சபரியை போட்டு எல்லாம் குத்து குத்துன்னு குத்துறாங்க. மெயினா அதுல குத்துறது யாருன்னு பார்த்தீங்கன்னா கானா Vinoth. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா காலையில ஒரு ரெண்டு பேருக்கு பயங்கரமான ஒரு சண்டை போச்சு. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா சுபிக்ஷா குத்துறாங்க. நெக்ஸ்ட் அரோரா குத்துறாங்க. அரோரா என்ன பாயிண்ட் சொல்றாங்கன்னா, இந்த மாதிரி ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சேஃபா கேம் ஆடிட்டு இருக்காரு, ஸோ நாமினேஷன்ல வரணும், மக்களை போய் சந்திக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அது உண்மையான கேட்டீங்கன்னா உண்மைதான். ஏன்னா Sabari ரொம்ப நாளா வந்து தப்பிச்சுக்கிட்டே இருக்க மாதிரி ஒரு ஃபீல் இருக்கு. ஸோ அதனால Sabari வந்தாதான் அவருக்கான ஓட்டு எவ்வளோ இப்போ உழுது அப்படின்ற மாதிரி பார்க்கணும். ஏன்னா இனிஷியல் ஸ்டேஜில் இருந்த மாதிரி கேம் இப்போ இல்லை, பயங்கரமாக மாறி இருக்கு. இனிஷியலாக பார்வதிலாம் ரொம்ப கீழே இருந்தாங்க, சபரிலாம் மேலே இருந்தாரு. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சபரிக்கு எவ்வளோ ஓட்டு உழுது, இல்லை சபரியும் பார்த்தீங்கன்னா பாட்டம்ல தான் தத்தளிக்க போறாரா அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கணும். ஸோ அதனால நாமினேஷன்ல வர்றது நல்லதுன்னு வச்சுக்கோங்களேன். சபரியை போட்டு எல்லாம் பொல பொலன்னு பொழக்கிறாங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா கானா Vinoth எதுக்கு சபரியை சொல்றாருன்னா, காலையிலேயே இந்த அவங்க பேர் என்னது ஆதிரைக்கும் கானா வினோத்துக்கும் ஒரு சண்டை வந்ததுல. ஸோ அந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா இவங்க அரோராக்கு சப்போர்ட்டா வந்து Sabari வந்து பேசியிருந்தாரு. இந்த மாதிரி ஏங்க அவங்க பர்சனலை பத்தி பேசாதீங்க அப்படின்ற மாதிரி கமருதீன் கிட்ட பேசுவாரு. ஸோ அப்போ கானா Vinoth வந்து கேட்பாங்க, ஏங்க இது என்ன பர்சனல், அப்போ இந்த ஆதிரை வந்து வெளியே போயிட்டு உள்ள வந்ததுக்கு அப்புறம் இந்த மாதிரி திவாகர் பத்தி பேசினாங்களே அதுவும் என் பர்சனல் தானே, அந்த பர்சனலாக எதுக்கு பேசுறாங்க, அதாவது அவங்களுக்கு பிடிக்காத விஷயத்தை பேசுறாங்க பேசக்கூடாது சொல்றீங்களே, அப்போ அங்க மட்டும் எதுக்கு சொல்லாம இருந்தீங்க அப்படின்ற மாதிரி ஒரு செமையான பாயிண்ட் வந்து சபரிகிட்ட கேட்டு சண்டை போட்டிருப்பாரு. அந்த சண்டை வந்து ரொம்ப பெரிய சண்டையா இருக்கும். ஸோ அதனால தான் பார்த்தீங்கன்னா கானா Vinoth சபரியை டார்கெட் பண்றாரு. கிளியராக தெரிஞ்சு போச்சு. அதுலேருந்தே Sabari அவருக்கு சுத்தமாக பிடிக்கல. ஸோ கானா வினோத்துக்கிட்ட இருக்க பெரிய பிரச்சனை என்னன்னா, உண்மையிலே ஒரு பிரச்சனை உங்களுக்கு வந்து கரெக்டாக டார்கெட் யாருன்னு தெரிஞ்சு அவங்கள மட்டும் அட்டாக் பண்ணால் போதும். ஆனால் இவர் என்ன பண்ணுறாருன்னா அவருக்கு ஆப்போசிட்டாக யார் யாரெல்லாம் பேசுகிறாங்களோ எல்லாரையும் அட்டாக் பண்ணுறாரோ அப்படின்ற மாதிரி தோணுது. எனிவேஸ் கானா Vinoth அவரோட பாயிண்ட் ஆஃப் வியூ வச்சுக்கோங்களேன். நெக்ஸ்ட் வந்து சுபிக்ஷாவும் பார்த்தீங்கன்னா சபரியை தான் சொல்றாங்க, ரொம்ப சேஃபாக கேம் ஆடிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி. ஸோ ஒட்டுமொத்த கண்ணுக்கும் பார்த்தீங்கன்னா Sabari வந்து இந்த பையபோல என்ன பண்ணுது அப்படின்ற மாதிரி தெரியாமல் இருந்தது. ஸோ அதனால Sabari எல்லாம் அடிக்கிறாங்க அப்படின்ற மாதிரி கிளியராக புரிஞ்சிக்க முடியுதுன்னு வச்சுக்கோங்களேன். நெக்ஸ்ட் எனிவேஸ் இன்னைக்கான அந்த ஆக்சுவலாக கேப்டன்சி டாஸ்க் ஒன்று நடந்ததுல அதை பற்றி கொஞ்சம் டிஸ்கஸ் பண்ணலாம். அந்த டாஸ்க் உண்மையிலே சொல்கிறேன் செம்ம ஃபன்னாக இருந்தது. நான் எதிர்பார்க்கவே இல்லை என்னடா இவ்வளோ ஃபன்னாக இருக்குமா அந்த டாஸ்க் அப்படின்ற மாதிரி. ஏன்னா எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா கண்ணை கட்டி விட்டு இந்த பாலை தேட வச்சாங்களே, லைவ் பார்த்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஏன்னா ஷோ ஒன் ஹவர் ஷோல எந்த அளவுக்கு காமிப்பாங்கன்னு தெரியல, லைவ் பார்த்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அவ்வளோ ஃபன்னாக இருந்தது. நான் ரொம்ப நேரம் சிரிச்சுக்கிட்டே இருந்தேன். ஆக்சுவலாக வீடியோ போடணும்னு நினச்சேன் அதுக்கு, பட் ஓகே அதை வந்து ஃபுல்லாக பார்க்கலாம், ஏன்னா லைவ் வந்து டிஸ்டர்ப் பண்ணி வீடியோ போடணும்னு நினைக்கல.
அதனால தான் இதை ஃபுல்லாக பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல்லாக பார்த்தேன். லைவ் உண்மையிலே இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. எத்தனை பேர் கேப்டன்சி டாஸ்க்கை பார்க்கும்போது அப்பா ரொம்ப நாள் கழிச்சு பிக் பாஸ் பார்த்து சிரிக்கிறோம் அப்படின்ற மாதிரி, அதாவது விக்கல்ஸ் இவ்வளோ நாள் காமெடி பண்ணார்ல, அது இல்லை காமெடி, இன்னைக்கு உண்மையில நடந்தது பாருங்க, இதுதான் காமெடி. ஆக்சுவலாக பிக் பாஸ் பொறுத்த வரைக்கும் உண்மையிலே ஒரு ஃபன் அங்கே கிரியேட் ஆகும். அதுதான் பார்த்தீங்கன்னா மக்களுக்கு வந்து என்டர்டைன்மெண்ட்டாக இருக்கும். ஆனால் விக்கல்ஸ் விக்ரம் வந்து ரொம்ப தப்பாக புரிஞ்சிட்டு இருக்காரு. நம்ம வந்து அங்கே வந்து ஒரு கான்செப்ட் ஒன்று பண்ணுறோம், அந்த கான்செப்ட் வந்து ஃபன்னை கிரியேட் பண்ணும் அப்படின்ற மாதிரி நினைக்கிறாரு. அந்த கான்செப்ட் ஒரு மண்ணையும் கிரியேட் பண்ணல, ஒரு ஃபன்னையும் கிரியேட் பண்ணல. ஆனால் இன்னைக்கு வந்து அந்த கேப்டன்சி டாஸ்க் நடந்ததுல ரியலாகவே அவ்வளோ ஒரு ஃபன்னாக இருந்தது. எல்லாமே பார்த்தீங்கன்னா கேம் வந்து சீரியஸாக இருந்தாங்க. ஆனால் பார்க்குற நம்மளுக்கு அவ்வளோ ஃபன்னாக இருந்தது அப்படின்ற மாதிரி தான் சொல்ல தோணுது. பிக் பாஸும் கூப்பிட்டு பாராட்டினாரு, செம ஃபன்னாக இருந்தது எனக்கு பார்க்கறதுக்கு அப்படின்ற மாதிரி அவரும் பாடினாரு. பார்த்த நம்மளுக்கும் தெரிஞ்சது உண்மையிலே ஃபன்னாக தான் இருந்துன்னு வச்சுக்கோங்களேன். அந்த கேப்டன்சி டாஸ்க்கை பொறுத்த வரைக்கும் அமித் வந்து ஒரு கலக்கு கலகிட்டாருங்க. அவருக்குன்னு ஒரு ஸ்ட்ராட்டஜி வச்சுக்கிட்டு ஒரு இடத்துல உட்காராம அந்த பால் மேலே உட்காந்து நவுந்துக்கிட்டே இருந்தது. பார்க்கறதுக்கு பயங்கர இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது அப்படின்ற மாதிரி என்ன பொறுத்த வரைக்கும் பர்சனலாக சொல்ல தோணுது. எனிவேஸ், இப்போ இந்த நாமினேஷன் மேட்டருக்கு வருவோம். இந்த நாமினேஷனை பொறுத்த வரைக்கும் பார்வதியை மிஸ் பண்ணது எனக்கு தெரிஞ்சு ஒருவேளை பார்வதியை நாமினேட் பண்ணி நாமினேட் பண்ணி எல்லாம் வெறுப்பாயிட்டானுங்களா என்னன்னு தெரியல. அதாவது இந்த பொண்ணை எத்தனை வாட்டி நாமினேட் பண்ணாலும் வந்து வெளியே போக மாட்டுது, ஸோ ஆப்வியஸாக பார்வதிக்கு ஓட்டு விழுந்துருது அப்படின்ற ஒரு தாட்டில் பார்வதி நாமினேட் பண்ணாமல் விட்டாங்களோ அப்படின்ற மாதிரி தான் தோணுது. ஏன்னா இதில் கானா Vinoth அப்படின்னு பார்த்தா கானா வினோத்தையும் நாமினேட் பண்ணாமல் இருந்திருக்கணும். மேபி கானா Vinoth மேலே பர்சனல் காண்டு சில பேருக்கு இருக்கு. ஸோ அதனால கானா வினோத்தை தூக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி தான் தோணுது. ஆனால் ஓவராலாக பார்த்தீங்கன்னா அந்த மாடர்ன் சினிமாவில் என்ன கேட்டால் மொத்த பேர் டேரக்ட் நாமினேஷன் அப்படின்ற மாதிரி தான் இனிஷியலாக நான் நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சது ஓகே ஓகே டேரக்ட் நாமினேஷன் இல்லை, நாமினேஷனுக்கு வருவாங்க அப்படின்ற மாதிரி தான் போட்டிருக்கு. ஸோ ஆப்வியஸாக பார்த்தீங்கன்னா ஓட்டின் அடிப்படையில் தான். அந்த ஓட்டின் அடிப்படையில் பார்வதிக்கு ஓட்டு உழாது. எனக்கு உண்மையிலே ஆச்சரியமா இருக்கு. ஏன்னா இருக்கிறதே கம்மியான பேர். ஸோ அப்படின்னும் போது பார்வதியை ஒருத்தர் கூட அடிக்கல. எனக்கு தெரிஞ்சு மெஜாரிட்டி ஓட்டு வந்து பார்த்தீங்கன்னா ரம்யாவுக்கு தூக்கி போட்டுக்கிறானுங்கன்னு நினைக்கிறேன். அந்த பாம்பை வெளியே அனுப்பணும் அப்படின்ற ஒரே டார்கெட்டை முடிவு பண்ணிட்டுக்கிறானுங்க. ஏன்னா இவங்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த பாம்பு தான் போன வாரம் வீக்கெண்டில் வந்து ரொம்ப எப்படி சொல்ல கெட்ட பேர் வாங்குச்சு, வெளியே போகிறேன் அப்படின்ற மாதிரி வாண்டடாக வாயை விட்டுது. ஸோ அதனாலே பார்த்தீங்கன்னா பாம்பை போட்டுக்கிறாங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா சாண்ட்ராக்கும் நிறைய ஓட்டு விழுந்திருக்கு. ஆனால் அந்த சாண்ட்ராவை தயவு செஞ்சு யாராவது கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணுங்க. இப்போ கூட லைவ்ல பார்த்துட்டு தான் வரேன். ஏமா என்னம்மா இன்னும் அழுதுகிட்டு இருக்க நீனு? அவர் ஒன்றும் வேற எங்கேயும் போகலாமா, வீட்டுக்கு தான்மா போயிருக்காரு. என்னம்மா புருஷ சட்டையை வந்து கையில் வச்சுக்கிட்டு எனக்கு இதெல்லாம் பார்க்கும்போது வேற ஏதோ யோசிக்க தோணுதுமா. நீ பண்ற பில்டப் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி அது சொல்லக்கூடாதுன்னு பார்க்குறேன். சாண்ட்ரா பண்ணுறது உண்மையிலே ரொம்ப அநியாயமாக இருக்குது. இது ஒரு கேம் ஷோ. இந்த வாரம் நீங்கள் நாமினேஷன் வந்துட்டீங்களே, மேபி இந்த வாரமே நீங்கள் வெளியே போகிறது கூட வாய்ப்பு இருக்குது. விஜய் சேதுபதி சார், உங்கள் கண்டென்ட்டுக்காக ஒருத்தவங்களை வந்து ஃபுல்லாக மென்டல் ஆக்கிடாதீங்க. ஏன்னா சாண்ட்ரா வந்து ஆல்ரெடி பாதி மென்டலாக இருக்காங்க. ஸோ கொஞ்சம் பார்த்து ஏதாவது கொஞ்சம் வீட்டுக்கு அனுப்புறதா இருந்தால் அமுச்சு விட்ருங்க தான் சொல்ல தோணுது. எனிவேஸ், ஓவராலாக இந்த நாமினேஷன் ப்ராசஸை பொறுத்த வரைக்கும் என்னை பொறுத்த வரைக்கும் இந்த வீக் வந்து வெளியே போகிறதுக்கு அதிகபட்ச வாய்ப்பு யாருக்கு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ரம்யாவுக்கு தான் இருக்குது. ஏன்னா ரம்யாவுக்கு ஓட்டின் அடிப்படையில் போக மாட்டாங்க. விஜய் சேதுபதியை கடுப்பு ஏற்றுனாங்களே அதனாலேயே ரம்யாவை தூக்கி வெளியே அடிச்சிருவாங்களோ அப்படின்ற மாதிரி தோணுது. மேஜராக பார்த்தீங்கன்னா சபரியோட ஓட்டு இதை பார்க்கணும் இந்த வாரம். அதாவது ஓட்டு எந்த அளவுக்கு, ஏன்னா Sabari வந்து அந்த டாப் 5ல இருப்பாரா அப்படின்ற மாதிரி நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தீங்களே, ஸோ அது வந்து இந்த வாரம் தான் தெரியும். அவருக்கான ஓட்டு வந்து பார்த்தீங்கன்னா அவர் அந்த டாப் 3ல இந்த வாரம் இருந்தாருன்னா மேபி Sabari வந்து டாப் 5ல இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இல்லை இந்த வாரம் அந்த அளவுக்குலாம் Sabari ஓட்டு இல்லை, அவரும் பார்த்தீங்கன்னா ஆவரேஜில் இல்லை அதோட லோ பாட்டமில் தான் தத்தளிச்சு சரி வளருது பாருங்க, தத்தளிச்சுக்கிட்டு இருக்காரு அப்படின்ற மாதிரி சுச்சுவேஷன் இருந்தால் எனக்கு தெரிஞ்சு Sabariக்கு வந்து கட்டம் கட்டுருவாங்க. அவ்வளோதான். அடுத்து வர 2-3 வாரத்தில் பார்த்தீங்கன்னா Sabariயும் தூக்கிடுவாங்க. ஏன்னா அடுத்தடுத்த வாரங்களை பார்த்தீங்கன்னா கம்பல்சரி டபுள் எவிக்ஷன் வச்சே ஆகணும், வேற வழியே இல்லை. ஆனால் இந்த வாரம் பார்த்தீங்கன்னா எவிக்ஷன் செமையாக இருக்குங்க. ஏன்னா டபுள் எவிக்ஷன் மட்டும் வச்சாங்க, யார் போவாங்க அப்படின்றதே தெரியாது. டஃப்பான பிளேயர் கூட வெளியே போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா லிஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா கம்மி அப்படின்னும் போது அதில் யார் வேணா போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நம்ம எதிர்பார்ப்போம்ல, சரி ரம்யா தான் வெளியே போவாங்க அப்படின்ற மாதிரி போகாம கூட இருக்கலாம். ஏன்னா சேனல் ஒரு வேளை ஓகே என்ன தான் விஜய் சேதுபதி அசிங்க பார்த்தினாலும் பிக் பாஸ் அசிங்க பார்த்தாலும் அந்த பொண்ணு இருக்கட்டும் அப்படின்னு அப்புறம் நினைச்சாங்கன்னா மேபி தக்க கூட வச்சுக்கலாம். இல்லை ரம்யாவுக்கு வந்து அதிகப்படியான ஓட்டு விழுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இது வரைக்கும் ரம்யாவுக்கு எங்கேருந்து ஓட்டு வருதுன்னு தெரியாம தான் எல்லாம் ஆச்சரியத்தில் இருக்காங்க. என்னடா இது, இது மட்டும் புரியாத புதிதாக இருக்கு அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. ஒரு பொண்ணு பெருசாக விளையாடவும் மாட்டுது, ஆனால் அந்த பொண்ணுக்கான ஓட்டுகள் மட்டும் ஆரம்பத்துலேருந்தே வந்துகிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி தான் டவுட்ல இருக்காங்க. நிறைய பேர் என்ன சொல்றாங்க, சவுத் சைட்லேருந்து அவங்களுக்கு ஓட்டு வருது, ஏன்னா அவங்க அந்த ஆடலும் பாடம் அதில் வந்து நிறைய ஃபேன்ஸ் இருக்காங்க அவங்களுக்கு. ஸோ அவங்க எல்லாமே ரம்யா ஓட் பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அது உண்மையாக போயான்னு தெரியல. இன்கேஸ் உங்களுக்கு தெரிஞ்சிருந்தா கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. ஏன்னா எனக்குமே ஆச்சரியமாக தான் இருக்குது, எப்படி இந்த பீஸுக்கு ஓட்டு விழுது அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஓவராலாக நாமினேஷன் ப்ராசஸை பொறுத்த வரைக்கும் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லணும். அதாவது நாமினேஷன் வந்திருக்காங்களே இந்த பீப்புள் எல்லாம் இன்ட்ரெஸ்டிங்கான பீப்புளாக இருக்காங்க. ரொம்ப டஃப்பான பேரும் டஃப்பான பீப்புள்ஸும் அதில் இருக்காங்க. ஸோ நிறைய பேர் நாமினேஷன் வராதனால இந்த வாரம் டபுள் எவிக்ஷன் வச்சு முக்கியமான பிளேயர்ஸை தூக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அப்படி ரெண்டு பேரை தூக்கணும்னா உங்களோட கெஸ்ஸிங்ஸ் யார் அப்படின்றத கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. ஏன்னா என்ன பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 1 ரம்யா போவாங்க, 2 எஃப்ஜே போவாங்க. அதுதான், அதாவது இவங்க தான் பாட்டம்ல இருக்காங்க. ஸோ அதனால பார்த்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேர் போவாங்க நான் கெஸ் பண்றேன். உங்களோட கருத்து என்ன அப்படின்றத கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இல்ல யார் போகணும்னு நினைக்கிறீங்க? இப்போ எப்படி சொல்றது, எஃப்ஜே போவேனா, எனக்கு வந்து ரம்யா போவேனா, இல்ல இவங்களை தாண்டி ஒரு ரெண்டு பேர் போகணும் அப்படின்னா யார் போகணும்னு நினைக்கிறீங்க, அதையும் வந்து கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. ஓவராலா நாமினேஷன் ப்ராசஸ் பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் இனோவேட்டிவா பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு விஷயம் ட்ரை பண்ணிருக்காங்க. அது ஓரளவுக்கு ஒர்க் அவுட் ஆயிருக்கு அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும். எப்பவும் போல கன்ஃபெஷன் ரூம்ல போயிட்டு ஒரே விஷயத்தை வந்து உருட்டு உருன்னு உருட்டுவாங்களே, ஸோ அந்த மாதிரி இல்லாமல் கொஞ்சம் டிஃப்ரெண்டாக பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரே ஒரு சின்ன விஷயத்தை இந்த டாப்பிக்கும் பேசணும்னு நினைச்சேன். இந்த அரோரா இருக்காங்களே, அரோரா அப்புறம் விக்கல் சிக்கம், இவங்க ரெண்டு பேரும் கிச்சன் டீம்ல போடலன்னு சொல்லியிருந்தோம்ல. ஆனால் ரெண்டு பேரையுமே பார்த்தீங்கன்னா கிச்சன் டீம்ல அமித் போடுவாருன்னு நினைச்சேன். அந்த மனுஷன் போடல. விக்ரம மட்டும் கிச்சன் டீம்ல போட்டாரு. அரோராவை தூக்கி பார்த்தீங்கன்னா திருப்பி பாத்ரூம் கழுவுற டீம்லேயே போட்டாரு. எனக்கு அதை பார்க்கும்போது, அதாவது ஒரு கிளீனிங் டீம்லேயே போட்டார். எனக்கு அதை பார்க்கும்போது எதுக்கு அரோராவை தூக்கி கிச்சன் டீமில் போட வேண்டியதானே, அந்த பொண்ணு பார்த்தீங்கன்னா பயப்படுது, கிச்சன் டீம் மட்டும் என்ன போட்டுறாதீங்க, இதே மாதிரி சிரிச்சு சிரிச்சு பேசி தான் அத்தனை பேர் ஏமாத்துச்சு, இந்த வாட்டி அமித்தையும் ஏமாத்திச்சு அப்படின்ற மாதிரி தான் சொல்ல தோணுது. ஆனால் விக்கல் சீக்கிரமாக கிச்சன் டீமுக்கு தள்ளிட்டார். அதுவே விக்கல்ஸுக்கு பகீர்னு தான் இருக்கும், என்னடா தூக்கி போட்டாரு அப்படின்ற மாதிரி. ஆனால் அமித் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி விக்கல்ஸை அரோரா பழி வாங்கணும்னு பண்ணல, அதுதான் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு அவருக்கான ஒரு அடையாளமாக இருக்குது. அவர் பழி வாங்குற எண்ணத்தில் பண்ணல. அவர் என்ன பண்ணார், விக்கல்ஸும் டீமுக்கு போகணும் கிச்சன் டீமுக்கு, அதே சமயத்தில் அவங்களுக்கு பேர்டனும் இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு 6 பேராக போட்டு 2 ஷிஃப்ட்டாக நீங்கள் ஒர்க் பண்ணிக்கோங்க அப்படின்ற மாதிரி ஈஸி பண்ணி கொடுத்துருக்காரு. அதை பார்க்கும்போது எனக்கு தெரிஞ்சு அமித்தோட கேப்டன்சி கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் அப்படின்ற மாதிரி தான் தோணுது. அவரோட மெச்சூரிட்டி அங்கே தெரியுது. ஆனால் என்ன அரோராவுக்கு திருப்பி கிளீனிங் டீமில் போட்டது என்ன பொறுத்தவரை ஏற்றுக்க முடியல. அந்த பொண்ணு என்ன 11வது வாரமும் 10வது வாரமும் சொகுசாக தான் இருக்கணுமா? ஏன் ஒரு வேலை செய்கிற இந்த எப்படி சொல்ல வெஷல் வாஷிங் டீமில் கூட நீங்கள் போட முடியாதா? அப்படி என்னங்க அப்படி என்னங்க அந்த பொண்ணு சிரிச்சு சிரிச்சு எல்லாரும் ஏமாத்துது, நீங்களும் எல்லாம் நம்பிக்கிட்டு இருக்கீங்க. எனக்கு ஒண்ணுமே புரியல. எனிவேஸ் வீக்கெண்ட்ல விஜய் சேதுபதி அட்ரஸ் பண்றதா பார்க்கலாம். உங்களோட கருத்தை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. யார் வெளியே போவாங்கன்னு கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்ணலாம். Bye bye.